சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, எதற்கும் தயார் மேற்குலக நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்த ரஷ்யா, புடின் உடைத்த உண்மை வாயடைத்த உலக நாடுகள், வடகொரியாவிற்கு செல்லும் பரிசு பொருட்கள் புடினின் அடுத்த நகர்வு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஷ்யா எதற்கும் தயாராக இருப்பதாக மேற்கத்திய நாடுகளுக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எச்சரிக்கை தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவின் ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி ரஷ்யாவின் உள்பகுதியில் ukraine தாக்குதல் நடத்தியதை அடுத்து இதற்கு ரஷ்யா பதிலடி தாக்குதலை முன்னெடுத்தது. அந்த வகையில் இன்று ukraine நகரான டினிப்ரோ மீது ரஷ்யா துல்லிய தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா அணு ஆயுதங்களை தாங்கிச் செல்லக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை போரில் முதல் முறையாக பயன்படுத்தியதாக ukraine மற்றும் மேற்கத்திய நாடுகள் தகவல் தெரிவித்தன. இந்நிலையில் ரஷ்யாவின் அரசு தொலைக்காட்சிக்கு ஜனாதிபதி புடின் வழங்கிய உரையில் இன்று ukraine மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு புதிய இடைநிலை தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தியதை உறுதிப்படுத்தியுள்ளார். அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவால் கொடுக்கப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி ukraine ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புடின் இதுவரை பயன்படுத்திராத, யாரும் அறிந்திராத ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்துள்ளார். அதன் பெயர்தான் ஒரஸ்னிக் என்பதாகும். இது ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் ஆகும். இந்த ஒரஸ்னிக் எனப்படும் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை நாங்கள் வெற்றிகரமாக பரிசோதித்து விட்டோம் என புடின் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை பற்றிய புடின் வழங்கிய செய்திகள் உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கொண்டு வரும் நிலையில் இதை பற்றி அறிந்த உலக நாடுகள் வாயடைத்து பார்த்து கொண்டிருக்கின்றன. இது ஒலியை விட 10 மடங்கு வேகம் அல்லது மணிக்கு சுமார் 7000 மைல்கள் செல்லக்கூடியது. இது ஒலியின் வேகத்தை விட குறைந்தது 5 மடங்கு வேகம் என வரையறுக்கப்படுகின்றது. இந்த ஒரஸ்னிக் எனப்படும் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை நாங்கள் மக்கள் மீது பயன்படுத்த மாட்டோம். இருப்பினும் ukraine மீது இதனை கொண்டு நிச்சயமாக இனிவரும் காலங்களில் தாக்குதல் நடத்துவோம் என புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு மேலாக ukraine வைத்திருக்கும் அமெரிக்காவினதோ அல்லது பிரித்தானியாவினதோ பாதுகாப்பு கவசத்தின் மூலம் ஒரஸ்னிக் எனப்படும் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை தடுக்க முடியாது. அதாவது உங்கள் யாராலும் தடுத்து நிறுத்தவோ தொட்டு பார்க்கவோ முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். எதிரிகளிடமிருந்து எங்கள் நாட்டு மக்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வோம் எனவும் தெரிவித்துள்ளார். அத்தோடு நாங்கள் ukraine மீது நடத்திய தாக்குதல் மக்கள் மீதானது அல்ல எனவும் அது உக்ரைனுடைய ஆயுத களஞ்சியத்தை மட்டுமே குறிவைத்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதனை உக்ரைனும் உறுதி செய்துள்ளது. இப்படிப்பட்ட ஏவுகணையை தான் ரஷ்யா தன்வசம் வைத்துக் கொண்டு ukraine மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. ரஷ்யா பயன்படுத்திய இந்த ஏவுகணையானது ukraine மற்றும் மேற்கத்திய நாடுகள் முன்பு தெரிவித்த தகவலில் இருந்து முற்றிலும் வேறானது. இதனுடன் உரையில் ஆயுத உதவி வழங்கி வரும் மேற்கத்திய நாடுகளுக்கு ரஷ்ய ஜனாதிபதி நேரடி எச்சரிக்கையையும் விடுத்துள்ளார். அதில் ரஷ்யாவின் இறையாண்மையை பாதுகாக்க எந்தவொரு தூரத்திற்கும் முன்னேற தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் தற்போதைய இந்த தாக்குதலானது அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவின் ஆயுதங்களை ukraine பயன்படுத்தியதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என்றும் புடின் விவரித்தார்.
தொடர்ந்து வடக்கு போலந்தில் உள்ள அமெரிக்காவின் புதிய பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு தளமானது ரஷ்யாவின் அழிப்பதற்கான முன்னுரிமை இலக்குகள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. போர் தொடங்கியதன் பின்னர் ரஷ்யா தனது இலக்குகளை தெளிவுபடுத்தி வருகிறது. பால்டிக் கடற்கரைக்கு அருகிலுள்ள ரெட்சிகோவோ நகரில் அமைந்துள்ள வான் பாதுகாப்பு தளம் நேட்டோவின் பரந்த ஏவுகணை கவசத்தின் ஒரு பகுதியாகும். இது அதிகாரப்பூர்வமாக நவம்பர் 13 அன்று திறக்கப்பட்டது. ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் போலந்தில் உள்ள அமெரிக்க ஏவுகணை பாதுகாப்பு தளம் எதிரிகளை தாக்குகின்ற இலக்குகளில் முன்னுரிமை இலக்குகளின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த மேற்கத்திய ராணுவ வசதிகளால் ஏற்படும் அச்சுறுத்தல்களின் தன்மை மற்றும் நிலை நன்கு அறியப்பட்டவை, இதனாலேயே அவை கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன என தெரிவித்துள்ளது. அடுத்து இரு நாட்டு உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வடகொரியாவிற்கு சிங்கம் மற்றும் 2 கரடிகள் உட்பட 70க்கும் மேற்பட்ட விலங்குகளை பரிசளித்துள்ளார். குறித்த விலங்குகள் சரக்கு விமானம் மூலம் வடகொரிய தலைநகருக்கு புடினின் சுற்றுச்சூழல் அமைச்சர் அலெக்சாண்டர் கோஸ்லோவ் கொண்டு சென்றுள்ளார். ஜனாதிபதி ஜோ பைடன் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்த ukraine உக்கு அனுமதி வழங்கியதை அடுத்து ரஷ்யாவுடனான மோதல் நிலை வலுப்பெற்று வருகிறது. இந்நிலையில் வடகொரியாவிற்கு பரிசு பொருட்களை வழங்கி அதன் மூலம் பாரிய அளவிலான யுத்தம் ஏற்பட்டால் ரஷ்யாவுக்கு சார்பாக வடகொரியாவினை நிறுத்துவதற்காகவே தனது புதிய உத்தியாக புடின் இந்த செயலில் ஈடுபட்டுள்ளார். ukraine உடனான போரில் ரஷ்யாவுடன் இணைந்து போரிட வடகொரியா ஆயிரக்கணக்கான துருப்புகளை அனுப்பியது. இதேவேளை ukraine உடனான போரில் ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா நேரடியாக செயல்பட்டு வருவதாக புடின் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் வடகொரியா மற்றும் ரஷ்யாவின் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் விளாடிமிர் புடின் தொடர்ந்து பரிசுகளை வழங்கி வருகிறார். அத்தோடு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வடகொரியாவால் வழங்கப்பட்ட பீரங்கி குண்டுகளுக்கு நன்றி செலுத்தும் வகையில் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னிற்கு 24 வெள்ளை இன குதிரைகளை புடின் பரிசாக வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து israel ஹிஸ்புல்லா போர்க்கள நிலவரத்தினை நோக்கினால் இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக ஹிஸ்புல்லா அமைப்பு பல தாக்குதல்களை நடத்தியதாக அறிவித்துள்ளது. குறித்த தாக்குதல்கள் தெற்கு லெபனானில் உள்ள கியாம் நகரத்தில் படையெடுக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக நடத்தப்பட்டுள்ளது. அதன்போது இஸ்ரேலிய துருப்புக்கள் மற்றும் ராணுவ வாகனங்கள் மீது 7 முறை பீரங்கி மற்றும் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. அத்தோடு நகரின் தெற்கே அமைந்துள்ள வாடி அல் அசாபிர் என்ற இடத்தில் இஸ்ரேலிய வீரர்கள் குழு ஒன்று குறிவைக்கப்பட்டுள்ளதாகவும் ஹிஸ்புல்லா குறிப்பிட்டுள்ளது. எல்லையில் உள்ள யாரோனின் இஸ்ரேலிய குடியேற்றத்தில் ராக்கெட்டுகளை ஏவுவதாகவும் கடந்த சில நாட்களில் செயல்பாடுகளின் பல காணொலிகளை வெளியிட்டதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது.
சுமார் 13 மாதங்களாக நடந்து வரும் காசா israel மோதலில் காசா முனையில் இதுவரை 44,056 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த போரில் உயிரிழந்தவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் எனவும் உயிரிழந்தவர்கள் பலரின் உடல்கள் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியிருக்கக்கூடும் என்பதால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் எனவும் காசா சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே சமயம் போரில் உயிரிழந்த ஹமாஸ் ஆயுத குழுவினர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோரின் எண்ணிக்கையை தனித்தனியாக காசா சுகாதார அமைச்சகம் அறிவிக்கவில்லை. இதற்கிடையில் israel தரப்பில் போரில் இதுவரை ஹமாஸ் ஆயுத குழுவை சேர்ந்த 17,000 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு canada வுக்கு வந்தால் கைது செய்யப்படுவார் என அந்நாட்டு பிரதமர் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். காசாவில் israel பிரதமர் மேற்கொண்ட கொடூரமான தாக்குதல்களுக்காக சர்வதேச நீதிமன்றத்தினால் கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை தொடர்ந்து canada பிரதமரிடமிருந்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.